சரியில்லையே. நான் சாப்பிட்டேப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். சப்பாத்தி, குருமா. என்ன லைவ்ல ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்களா? என்ன லைவ்ல என்ன பண்ணணும்? பேச தானே செய்யணும். சொன்னேன். நோட்டிஃபிகேஷன் லேட்டாக வந்துருச்சுன்னு சொன்னீங்களா? புரிஞ்சுக்கிட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு புரிஞ்சுதே. ஏன் லேட்டாக வந்ததுன்னு தெரியல. என்ன ஞாபகம் இருக்கா? ஏன் ஞாபகம் இல்லை? கணேஷ், நீங்கள் தானே டெய்லி வர்றீங்க. டெய்லி வந்துட்டு என்ன எப்படி ஞாபகம் இருக்கான்னு கேட்குறீங்க? நீ லேட்டாப்பா அன்னைக்கு. சரி சரி, நீங்கள் லேட்டாக வந்துச்சுன்னு சொன்னீங்களா? நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். பரவாயில்ல. ஆரம்பத்தில் இது எனக்கு தெரியலையே. தெரியலன்னா நான் அன்னையிலேருந்து கேட்குறேன், நீங்கள் சொல்லவே இல்லைல்ல. ஓ, ஞாபகம் வந்துருச்சு. ஆமாம் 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 ஆமாம், ஞாபகம் வந்துருச்சுப்பா. ஆமாம், நான் பேசக்கூடாதுன்னு பார்த்தேன், யாரும் தெரியாமல் பேசிட்டேன். ஆமாம் ஆமாம், நான் மன்னிச்சிட்டேன் தான். இருந்தாலும் என் மனசு பேசணும்னு சொல்லலை.
இன்னைக்கு ஒரே சிரிப்பாக இருக்கு. நானே தலைவலியோடு உக்காந்துருக்குறேன், என்னடா பண்ணுறதுன்னு. தலைவலியோட மூஞ்செல்லாம் எப்படி டல்லாக இருக்கு பாருங்க. ஆமாம், தைலம் தேய்க்கணும்ப்பா, தேய்ச்சிட்டு படுக்கணும். சரி சரி, சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் போதும்.